Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் 80s kids 90s கிட்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான புளி மிட்டாய் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு நாம் இன்றைக்கி 150 கிராம் புளி எடுத்து அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு உடனே ஊறணும் அப்படின்னா நம்ம சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க அந்த கொட்டை, அதுக்கப்புறம் அந்த நார், அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 1.5 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து நான்ஸ்டிக் பேன் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நெய் நல்லா உருகிருச்சு. இதில் நம்ம வந்து 100 கிராம் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து இந்த நெய்லேயே நல்லா உருகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து லைட்டாக கரைஞ்சி வந்திருக்கு. நம்ம இந்த டைமில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரையணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. வெல்லம் நல்லா கொதிச்சு இப்போ இந்த மாதிரி நுரை வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த புளி கரைசலை உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு கொதி வர வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாமே.
இது பார்த்திங்கன்னா கடாயில் மொத்தமாக ஒட்டாமல் அப்படியே நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. நாம் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட புளிப்பு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அடுத்து நாம் இதை ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸில் ஒரு பகுதியில் இதை வச்சுட்டு இந்த மாதிரி வச்ச பிறகு நான் ரேப்பிங் கவரை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மேலே வச்சுட்டு நம்ம மடித்து விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும், கெடாது. இந்த மாதிரியும் பண்ணலாம். அடுத்து எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரேப்பிங் கவர் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் நம்ம செஞ்ச புளி மிட்டாயை கொஞ்சமாக எடுத்து அதில் சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாக்லேட் மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.